இன்றைக்கு கடவுளுடைய படைப்பை பற்றி நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். கடவுள் தன்னுடைய சாயலாக மனிதனை படைத்திருக்கிறார். இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம் ஆதி ஆகமம் அதிகாரம் 1 வசனம் 26 தொடக்கம் 27 சொல்லுகிறது. அப்பொழுது கடவுள் மானிடரை நம் உருவிலும் நம் சாயலிலும் உண்டாக்குவோம், அவர்கள் கடல் மீன்களையும் வானத்து பறவைகளையும் கால்நடைகளையும் மண்ணுலகு முழுவதையும் நிலத்தில் ஊர்வன யாவற்றையும் ஆளட்டும் என்றார். இரண்டாவது வசனம், கடவுள் தம் உருவில் மானிடரை படைத்தார். கடவுளின் உருவிலே அவர்களை படைத்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார். கடவுள் அவர்களுக்கு ஆசி வழங்கி பலுகி பெருகி மண்ணுலகை நிரப்புங்கள், அதை உங்கள் ஆற்றலுக்கு உட்படுத்துங்கள். இன்றைக்கு இந்த கடவுளுடைய உன்னத படைப்பை எந்த விஞ்ஞானத்தினாலும் எந்த பெரிய டெக்னாலஜியாலும் உயிர் கொடுத்து கடவுளுடைய இமேஜை இந்த உலகத்திலே உருவாக்கி நடக்க விட முடியாது. ஆனால் அவர்கள் உருவாக்கலாம். எப்படி என்று சொல்லி சொன்னால், ரோபோ மனிதர்களை உருவாக்கலாம், அல்லது பிளாஸ்டிக்கிலே செய்த உருவங்களை செய்து உருவாக்கலாம். ஆனால் எதையும் உருவாக்கி விடலாம். ஆனால் இந்த உன்னதமான படைப்பை, இந்த உன்னதமான மனித சாயலை யாராலும் உருவாக்க முடியாது. ஆனால் கடவுள் ஒருவர் மட்டும்தான் உருவாக்க முடியும். அவரே மனிதனை தன்னுடைய சாயலாக மண்ணிலிருந்து உருவாக்கி இருக்கிறார். எங்கேயாவது எனக்கு நீங்கள் காட்டுங்க பார்ப்போம், மனிதனை விஞ்ஞானம்தான் உருவாக்கினது அல்லது விலங்கில் இருந்துதான் மனிதன் வந்தவன் என்று சொல்லி யாராவது சொல்லுங்க பார்ப்போம். நீங்கள் சொல்லுவீங்கள் என்னென்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு விஞ்ஞானம் நிரூபித்திருக்கிறது என்று சொல்லி சொல்லுவீங்கள். என்று சொல்லி சொன்னால், குரங்கில் இருந்த மனிதன் வந்தான் என்று சொல்லி, மனிதன் மிருகத்திலிருந்து தான் மனிதன் வந்தான் என்று சொல்லி, கடவுள் விலங்குகள், வானம் எல்லாவற்றையும் படைத்துவிட்டு கடவுள் கடைசியாக மனிதனை ஒரு தனித்துவமாக தன்னுடைய சாயலாக படைத்திருக்கிறார். மனிதனை விலங்கிலிருந்து மனிதன் வரையில் யார் இது சொன்னது? யார் கண்டது? எவர் கண்டது? எந்த கண்டுபிடிப்பு இது? நீங்க எந்த கண்டுபிடிப்பை கண்டுபிடித்தாலும் என்னத்தை செய்தாலும் மனிதனை உருவாக்கினது தன்னுடைய சாயலாக அவனுக்கு கண், காது, மூக்கு, வாய், அவன் படிக்கக்கூடிய ஆற்றல், சிந்திக்கக்கூடிய ஆற்றல், எழுதக்கூடிய ஆற்றல், அன்பு செய்யக்கூடிய திறன், இவ்வளத்தையும் உருவாக்கினது கடவுள் ஒருவரே தவிர வேறு யாரும் இங்கே உருவாக்க இல்லை. மனிதன் மிருகத்திலிருந்து வந்திருப்பானாக இருந்திருந்தால் அவனுக்கு இப்படியான குணங்கள் இருந்திருக்குமா? இல்லை. நாங்கள் சில நேரங்களில் நான் சொல்லுவோம், மனிதன் மிருகமாக மாறிவிட்டான் என்று சொல்லி. மனிதனுக்குள்ளே மிருகம் ஒன்று இருக்கின்றது, மிருக செயல்பாடு என்று சொல்லி சொல்லி இருக்கிறது. அது என்னென்று சொல்லி சொன்னால், மற்றவரை அடித்து கொலை செய்யும் போது, மற்றவரை துன்புறுத்தும் போது, மற்றவரை கட்டிக்கும் போது, எல்லாத்தையும் செய்யும் போது இருக்கின்றது அவனுக்குள்ளே மிருக உணர்வு. நாங்கள் மிருகத்தை பார்த்திருக்கிறோம். மிருகத்தை நாங்கள் வீட்டில் வளர்த்தாலும் என்ன செய்யும்? அந்த மிருகம் நல்லா வளரும், எங்களோட வளரும், அன்பு பாசமாக வளரும் அந்த மிருகம். நாங்கள் அதற்கு அன்பு காட்டும் போது எங்களோட நிற்கும். ஆனால் பொறுத்த நேரத்திலே கடித்து கொன்றுவிடும். மிருகம் தன்னுடைய செயலை காட்டித்தான் விடும். நாங்கள் நினைக்க முடியாத மிருகம் தன்னுடைய செயலை, தன்னுடைய குணத்தை காட்டித்தான் விடும். மனிதன் அப்படி அல்ல. மனிதன் இரக்க குணமுடையவன், அன்பு செய்யக்கூடியவன். தன்னுடைய சாயலாகவும் பாவனையாகவும் உணர்வாகவும் மனிதனை படைத்திருக்கிறார். ஆனால் இது இந்த உலகத்திலே கடவுளால் மட்டும்தான் செய்ய முடியும். வேற யாராலையும் விஞ்ஞானத்தாலையும் வளர்ந்து வருகிற டெக்னாலஜியாலையும் என்னத்தை தான் ஐடியாலையும் என்னத்தாலையும் மனிதனை உருவாக்க முடியாது. மனிதனை உருவாக்கி கடவுளுடைய சாயல் மாறி அந்த குணங்களை கொடுத்து அவனை நடக்க விட முடியாது, செய்ய முடியாது. ஆனால் மனிதனை உருவாக்க முடியும். எப்படி என்று சொல்லி சொன்னால், அதற்கு கொடுக்க வேண்டிய டெக்னாலஜி கொடுத்து வேறு வேறு விதமாக உருவாக்க முடியும் மனிதனை. வேறு ஆனால் ரியல் உண்மையான மனிதனை, கடவுளுடைய சாயலை கொண்ட மனிதனை உருவாக்க யாராலும் முடியாது. கடவுள் ஒருவரை தவிர கடவுளால் தான் மனிதனை உருவாக்க முடியும். அவரால் தான் நாங்கள் உருவாக்கப்பட்டோம். அவர்தான் எங்களுக்கு மூச்சை தந்திருக்கிறார். இந்த மூச்சை யாராவது கொடுக்க முடியுமா? செயற்கை சுவாசத்தை கொடுக்க முடியும். உடனே கொண்டு போய் ஐசியூக்குள்ள வச்சு போட்டு அவனுக்கு ஒரு வருஷ கணக்காக செயற்கை சுவாசத்தை கொடுத்து இவன் உயிரோடு இருக்கிறான்னு சொல்லி கொடுத்து விடலாம்.
ஆனால் அவன் உடல் ஆட்டோமேட்டிக்காக அப்படியே செத்து கரைஞ்சு அழுகிக்கொண்டு போய்விடும். அதுதான் நடக்குமே ஒழிய வேறொன்றும் இல்லை, யாராலையும் செய்ய முடியாது. கடவுளுடைய படைப்பு உன்னதமானது, தனித்துவமானது. அதை முதல் விளங்கிக் கொள்ளுங்கள். இது உங்களுக்கு புரிந்திருந்தால் கொமெண்டை போடுங்க மக்களை. இன்னும் உங்களுக்கு இதை பற்றியான தெளிவு வேணும் என்று சொல்லி சொன்னால் இந்த கமெண்டிலே போட்டு விடுங்கள். அந்த தெளிவுகளை நான் உங்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய கேள்விகளுக்கு நான் பதிலை தருவேன். நன்றி, வணக்கம்.